Hello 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 hello. அப்புறம் எப்படி எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அம்மா போடுறடியா எந்திரிங்க, நான் தான் வந்துட்டேன்ல. இப்படி முன்னாடி படுத்து கிடக்குறீங்களே, எந்திரிச்சு உட்காருங்க. ஒட்டிக்கொள்ள மட்டம் எவ்வளவு சாயத்திலே ஒட்டிக்கொள்ள மட்டம் இல்லை. பத்து வீரல் தீ குச்சியே பத்த வைக்க வழி உள்ள கட்ட பொம்மை வேலையை கட்ட சுந்தரி தொட்டுக்குள்ள குட்டி கொண்டு பட்டு போறேன். மயாவிதைய மைக்கு முட்டேன அசங்கர மோகினிய கிட்ட கட்டி போறேன். ஜில்லா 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 பஞ்சாபி என் உடம்பு பஞ்சு மெத்த கிட்ட வாடா மல்லு கட்ட. என் உடம்பு பஞ்சு மெத்த கிட்ட வாடா மல்லு கட்ட. எடுப்பு வளமட்ட நான் முடிச்ச தங்கம் வந்து வந்து வீடு வந்து விளைய பட்ட போட தேவையில்லை கொட்ட போடு. மயவிதனியே மைக்கு முட்டேன அந்த பஞ்சாபி வந்து மைக்கு போறோம்ல நினப்படுக்கணும். எப்படி தெரியுமா போடணும்? ஏய், ஆத்தா, ஆத்தோரமா வரியா?
நான் போறேன் முன்னாலே நீ வாயா பின்ன. நான்
நான் போறேன் முன்னாலே.
அட நான் போறேன்
நீ வாடி பின்னாலே வாஞ்சல் தோட்டத்துக்கு.
அட நான் போறேன்
நான் போறேன் முன்னாலே.
நான் போறேன்
நான் போறேன் முன்னாலே.
நான் போறேன்
நான் போறேன்.
நான் போறேன் முன்னா.
நான் போறேன் முன்னாலே.
நான் போறேன் முன்னாடி நீ வாடி.
அட நான் போறேன்,
நீ வாடி பின்னாலே
நான் போறேன் முன்னாடி நீ வாடி நான் கிட்ட நான் போறேன் முன்னாடி நீ வாடி நான் கிட்ட பேசாத கண்ணாலே நீ வாடி நீங்க திருப்புல எல்லாம் நீங்க என்ன தெரியல. நீங்க வரமாட்டீங்க, அப்ப நீங்க வரீங்களா? ஏங்க? ஆமா, ஏன் ரெண்டு பேர்ட்ட போனா என்ன பண்ணணும்? யோ, அங்க குடிக்கவே தண்ணி இல்ல உனக்கு. நான் நாட்டத்துக்கு வந்திருக்கேன். அதனால உங்கள்ட்ட எப்படி நான் வரேன்? நான் ஊரோர ஊரடிக்கு தண்ணிக்கு வந்தா, நான் ஊரோர ஊரடிக்கு தண்ணிக்கு வந்தா, உடப்பெல்லாம் கச்சுக்கிட்டு தான் முத்தம் தந்தா. ஆனபடி பண்ண முடியாது என் பங்காளி ஆசைக்கு தான் அடக்க முடியல, என் ஆசைக்கு தான் அடக்க முடியல. சிக்கி சிக்கி சிக்கிச்சு கொடு நச்சு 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 ரைட்டா. நீங்கெல்லாம் வரமாட்டேங்கிறீங்க. நான் மைசூர் காட்ட மாட்டேன். அவர் யாருன்னு தெரியலையே. தாண்டி இல்ல உனக்கு எங்கிட்டு போறது? அதனால அப்புறம் உங்கள்கிட்ட வரட்டுமா? உங்கள்கிட்ட வந்தேன், அவ்வளவுதான், திரும்பி வர முடியாது. அதனால இந்த பெருசு இருந்தாலும் மரியாதை கெட்டு போயிடும். நானும் வந்தேன் வந்துட்டு இதையே வாங்குது வளர்ந்து தொங்குது.
இன்னைக்கு தாயா உருப்படியான ஆள் கிடைச்சிருக்கு. ஆனா கண் பார்வை அப்படி தனியா தெரியணும்.
எப்படி?
அவருக்கு பெருசுன்றதெல்லாம் பார்த்துச்சுன்னா அனுபவம்யா. அப்புறம் ஆனா அந்த பிள்ளைதான் நியாயமான பிள்ளை. சில டான்ஸ்கார பிள்ளைய வெளியே வந்தோன்னு ஒரு பாட்டு பாடுங்க, ஏன் உச்சி குண்டியில சுருங்குது. நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. ஏமா ஆமா, இது ரொம்ப நாளா தொழிலா?
மைக் அங்க இருக்கு, இதுல இருக்குது
இங்க இருக்கா? என் பார்வைக்கு 4-5 மைக்கு மாதிரி தெரியுது.
ரெண்டு தான் இருக்கு, நாலு இல்ல, இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு, ரெண்டு தான் இருக்கு.
எப்படியோ ரெண்டு. ஏமா எப்படியோ ரெண்டு இருக்குல்ல.
பரவாயில்ல, ரெண்டுல ஒன்ன வாயில வச்சுக்கா, ஒன்ன விட்டுரு.
ஆனா ரொம்ப தொட விடாத, மைக்க தொட்டாலே கெட்டு போகும்.
ஏய் உனக்கு வெக்க இருக்கா? இரு, அங்க இருந்து வந்தோன்னு தொட்டு உழப்புறக்கா வருவேன். வாயில வச்சு வாயில வச்சு பேசணும்யா. பேசுனாதான் சத்தம் கேட்கும்.
ஏமா
வாயில வச்சு அதைத்தான் செய்யணும்.
வாயில வச்சா தானம்மா.
நான் சாத்தி கிடக்கிற வீட்டுக்குள்ள திறக்காம போறேன்.
அது எப்படி சாத்தி கிடக்கிற வீட்டுக்குள்ள திறக்காம போறேன்னா ஜன்னல் வழியா குதிப்பியா இல்ல கூரை பொத்துக்கிட்டு விழுவியா?
நான் எதுக்குமா திறந்து போறேன்?
வேற என்ன?
அதான் போன உடனே திறந்துருவாங்கல்ல, அப்புறம் அதுக்கு நான் திறக்கணும்?
உனக்கு வெக்க இருக்கா, சூடு இருக்கா, சொரணா இருக்கா, கீழே இருக்கா, மேல இருக்கா, அங்க இருக்கா, இதுல இருக்கா, வீட்டு நாடு வீட்டுக்குள்ள இருக்கா?
எதுக்குள்ள இருந்தா உனக்கு வசதியா இருக்கும்.
இப்ப இந்த இடத்துல இருந்தா ரொம்ப வசதியா இருக்கும்.
இந்த இடத்துல தான் இப்ப இருக்கும்.
அப்புறம் வேற எங்க இருக்கு?
ஆனா இன்னைக்கு உன்கிட்ட நான் வந்து பேசுற மாதிரிலாம் இல்ல.
ஏன் வேற என்ன பண்ண போறீங்க? தூக்கி விடுங்க, அனுப்ப புரியல.
ஏமா ஒரு பொம்பளை தாய் நாடு தாய் கற்ப காப்பாத்தக்கூடிய பிள்ளை வந்து 4-5 பேர்த்த போறியம்மா.
ஏய் ஏய் 4-5 பேத்துல நாடகத்துல ஆடிக்கிட்டு
வரிசையா போற பொட்டிக்காரால் இருந்து மிருதங்காரால்
நீ ஒரு ஆள் போதும் போல இருக்கே.
என்ன
என் பேரு ஓஹோன்னு ஆயிரம் போல இருக்கு.
இப்பவே போய்கிட்டே இருக்கு.
4 பேத்துல போனா என்ன ஆகும்? 4 பேத்துல எதுக்கு போறேன்? ஆடிக்கிட்டு போனேன், ஆடிக்கிட்டு போனேன்.
ஆடிக்கிட்டு போனீங்கள, ஆடிக்கிட்ட போலையே நீ.
அப்புறம் பாடிக்கிட்டே போனேன்.
மாசியில போய்கிட்டு இருக்கிற ஆடியில போனோம்ன்ற.
ஆட்டம் மாறி போனேன். அப்புறம் ஆடி அவனு போட்டாச்சுக்கிட்டு.
ஏமா அப்ப நீ ஆடியே போவையா?
ஐயோ ஆடாம எப்ப போகும்?
பரவாயில்லையம்மா.
ஆடிட்டே
உனக்கு பேரு பல்ட்டின்னு வச்சிருக்க.
இல்ல நீ நடந்தாலே போதும்மா, நீ ஆட வேண்டியதே இல்ல.
ஏங்க வேற என்ன?
உனக்கு ஆண்டே கொடுத்தது அம்புட்டு அது பாட்டுக்கு ஆடுதுல.
ஆனா உன் வாயில எதைத்தான் வச்சாங்களோ
எனக்கு என்ன பசம்பு தான் வச்சாங்க.
மறந்த வாக்குல வசம்ப ரொம்ப வச்சு தேய்ச்சிட்டாங்க போல.
ரொம்ப வச்சா வாய், ரொம்ப வச்சிருந்தா திக்கும்மா.
அப்படித்தான் இப்படி உளறிக்கிட்டு
எனக்கு என்ன திக்கிக்கிட்டா இருக்கு?
இல்ல.
நீ என்னைய பார்த்து கேட்கலாமா நீ அந்த கேள்வி?
உன்னைய தான் கேட்டேன், அப்புறம் நான் பொம்பளையா கேட்டேன்?
நீ தான் நீ 4 பேர்த்த போனீங்கள.
போனேன், நான் போகலையா?
ஏப்பா போச்சா போலையாப்பா அந்த பிள்ளை?
ஆமா, இது ஒரு இது.
இந்த பங்காளி சொல்லிட்டாரு, ஆமா போச்சுன்ட்டாரு.
ஆமா, இந்த ஆளு சொல்றது பத்தலன்னா வீடியோல படம் வேற புடிங்க, நாளைக்கு வீட்டுல போய் போட்டுக்கிட்டு பாருங்க.
ஏம்மா
4 பேர்த்த போனா 10 பேர்த்த போனேன் நானு.
நீ போனது நல்லதுதான்.
என்ன சொல்ற?
ஆளு என்ன சொல்றாங்க? உன் பஞ்சாயத்தை 4 பேர்த்த போய் சொல்லி பாடுறா சொல்றாங்கல்ல.
ஏன் 4 பேர் தான்?
அதே மாதிரி உன் நல்லது கெட்டது தெரியணுமா? நீ 4 பேர்த்த போனாதான் தெரியும்.
நீ நாளைக்கு செத்தினாலும் உன்னை தூக்கிட்டு போறது 4 பேரு தான். 4 பேர் இல்லைன்னா இது காட்டுக்கு போகாது. அந்த 4 பேர் தான் வேணும்.
4 பேரு
அதனால அந்த 4 பேருக்கு நன்றி.
அறப்பாடியில எம்புட்டுறாத, அது 4 பேர் தான் தேவைப்படாது.
எது வேற என்ன?
ஓலப்பாயில மொத்தமா கட்டி ஒருத்தன் பைக்கெட்டுக்குள்ள கொண்டு எரிச்சு போயிடுவாங்க.
ஓலப்பாயே வேண்டாம், அறப்பாடி லாரியில மோதுனா ரோட்டோட ரோடா பஞ்சாமிர்தம் ஆயிருவேன்.
ஆம்பளை பேசும்போது பொம்பளை பேசப்படாது.
ஒரு பொம்பளை பேச ஆமா அடங்கிரு, ஏன் கொப்பை விட்டு சொத்த அழிஞ்சு போகுது? பேச்சு பேச்சு பேசல என்ன?
அப்ப நான் பேசுறேன், நீ பேசுவ.
என்ன பேச போற? பேசு.
ஆம்பளை பேசுனா பொம்பளை பேசப்படாது ஏன் சொல்றேன்?
பொம்பளை பேச ஆமா அடங்கி போ.
இப்படி புருஷனும் பொண்டாட்டி ஆம்பளையும் பொம்பளையும் வீட்டுக்குள்ள பேசினா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இடைஞ்சலா இருக்குமா அண்ணா? அப்படி பேசாம இருக்கணும்.
ஏன் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கேட்க கூடாதுன்னு பேசாம இருக்கா?
என்னடா நம்மள தூங்க விடுறாங்கன்னு அவன் நினைப்பான் அண்ணா, அதுக்காக சொல்றேன்.
ஓஹோ, தூங்க விடுறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க என்னமோ பேசுறாங்க, நமக்கு ஆள் இல்ல பேசுறதுக்குன்னு நினைப்பாங்க.
ஆனா உன்னைய பாக்கையில கொஞ்சம் கூட ஏமா, உன்னைய பாக்கையில பொம்பளை மாதிரியே தெரியும்.
வேற எப்படி என்ன என்ன மாதிரி தெரியுது?
இதெல்லாம்
நான் யார் தெரியுமா?
இதெல்லாம் நீ போடக்கூடாது.
ஏன் போனாம சும்மா வந்தா நீ சன் டிவி படமா பார்க்க போறேன்?
நல்லா சேலை கட்ட வேண்டியதானே,
ஏ பாவாடை சட்டை தான் போட்டிருக்கேன்.
இதெல்லாம் போடக்கூடாது.
வேற என்ன போனாம என்ன சும்மா போகுது?
பாவாடை சட்டையை போயிடணும். இதெல்லாம் அவருமா அவன் சேலை இருக்கிறாங்க.
அப்படி போய் உட்காந்து பாரு. இந்த அப்படி போய் உட்காந்து பாரு, இங்க இருந்து பார்த்தா தெரியாது.
இல்லையா?
சேலையில இருக்கிற மரியாதை இதுல இருக்குதா?
என்ன இருக்கு?
சேலை 16 அன்னைக்கெல்லாம் தாய்மார்களை நீங்க பார்த்து, ஏப்பா
சேலை கட்டுனா கூட
அடி.
ராஜா, அன்னைக்கெல்லாம் தாய்மார்களை பார்த்திருப்ப.
பேச
தாய்மார்களை பார்த்திருப்ப இல்லப்பா? 16 முளை சேலை கட்டி அதேப்பா அப்படி அந்த சாக்கெட்டு இங்க இருந்து அப்படி போட்டு அந்த கோச்சாலைன்னு ஒண்ணு இருக்கும்டா ஐயா, மடிச்சிருந்தாரு அந்த கொசுவா இப்படி பின்னால சொருகி இந்த மாறாப்பந்தாரு அப்படி போட்டு அப்படி எடுத்து சொருகி அந்த மஞ்சளை குளிச்சு ஒரு அகலத்துல குங்குமம் போட்டு வச்சு அப்படி தண்ணி கஞ்சிப்பானைய தலையை தூக்கி வயக்காட்டு வரப்புல வரும்போது அவங்க வீட்டுக்காரரு மகாலட்சுமி வர்றது மாதிரி அப்படி நினைச்சுக்கிட்டு இருப்பாரு.
தாத்தா நீ வாயை பொழந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்க, உன் பட்டாணி விக்காம உட்காந்துருக்க போறேன். அந்த ஆள் சொல்ற ஆணுக்கிட்ட உட்காந்துருக்க, வாய்க்குள்ள கொசு போக போகுது.
அந்த பழக்கத்தை மாத்திக்கிட்டு இன்னைக்கு நீ இதை போட்டு வந்திருக்கிய. அதுல நிறைய பொம்பளை ஆளுங்க சுடிதார் போடுறதுயா, யாரும் போட்டு போ, நானா காசு போட்டு தர்றேன் சுடிதாருக்கெல்லாம்
ஏன் நாங்களே வாங்குறோம், கொப்பை விட்டு இருந்தா குடுக்குறேன்.
போடுங்க வேணாம்ல. யார் யார் போடுற ஒரு கணக்கு இருக்கு, கணக்கு இருக்கு. இப்ப பள்ளிக்கூடம் போறவங்களே போடலாம் சுடிதார், என்ன மேசையில உட்கார்ந்து படிக்கிறவங்க, அதே நேரத்தில் மில்லு வேலைக்கு போறவங்களே போடலாம்.
ஆமா.
என்ன மில்லுக்குள்ள சேலைன்னா எம்புட்டுக்கிறோம் சுடிதார் போடலாம். நாத்து புடுங்க போற வேலை சுடிதார் போடலாமா? முத நாள் நாத்துக்குள்ள தண்ணியை பாய்ச்சி விட்டுருவாங்க. அப்ப தண்ணி உள்ள போன உடனே அந்த நாத்துக்குள்ள இருந்த பூரியா வண்டு தேள் அம்புட்டு நாத்துல ஏறி நின்றுக்கிறோம்.
நினைக்கிறேன்.
இது சுடிதார போட்டு சம்மணம் போட்டு புடுங்கையில அந்த நாத்த இந்த பூரா வண்டு வருது தேள் தப்பட்டுல எங்க போகும்?
உனக்கு பின்னாடி இருக்கு பட்டாசி.
சுடிதார் இருமா, சுடிதார் குழாய்க்குள்ள போய் நுழைஞ்சுக்கிறோம்.
இருடி
சேலைன்னா அவுத்து உதறி போடலாம், சுடிதார் எங்கிட்டு உதவுவேன்? அட ஐயா, முந்தா நாள் நான் ஏமாந்துருக்கேன்டா. சுடிதார் யாரு ஓடணும்னு கணக்கு இல்லாம ஒரு பொம்பளையாள் சுடிதாரோட போச்சு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு நோக்கம், இன்னைக்கு தான் ஆள் எம்பிட்டு இருக்கு அப்படின்ட்டு நானும் முன்னாலேயே போறேன். இந்த வயக்காட்டு வரப்புல உட்காந்துச்சுல, நான் எதுக்கு போய் முகத்தை பாத்துக்குருவோம், அக்கா தங்கச்சியா இருந்தாலும் இருந்துடும் அப்படின்னு நானும் எதுக்கு உட்காந்து பாக்குறேன்டா. 80 வயசு இருக்கும்டா, வாயு உரக்கணர் மாதிரி சரியான கிழட்டு முண்டியா இருந்திருக்காடா.
அது போட்டுக்கிட்டு தெரியுது. சரி, அது போடட்டும். இந்த நைட்டின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க பாரு, அது அமெரிக்காவுல கண்டுபிடிச்சதுடா. வட மாநிலத்துல கண்டுபிடிச்சு தென் மாநிலத்துக்கு எப்பத்தான் பரவுச்சுன்னு தெரியல. போடலாம், அது நைட்டி மாதிரி ஒரு பாதுகாப்பு எதுவும் இல்ல, யாரும் போடலாம், வேணாம்ல. இதுல ஒரு ஒன்பது 9 மாசம் இருக்கும்டா. அது இப்படி போட்டுருச்சு. போட்டு விட்டு தன்னால இப்படி வருதுடா பெரிய விநாயகர் வகுத்த துருத்துனது மாதிரி இப்படி போட்டுக்கிட்டு தெரியுது. அது போடலாமான்றேன். அதே நேரத்தில் குழந்தைய பத்த மாதிரி ரொம்ப சிரமம் இருக்குடா. டெய்லர் புகழ்னு சொல்றது இல்ல, அவன் மொத்தமா நைட்டியை தச்சு புண்ணால சிப்பு வச்சு போடுறான். பிள்ளை கத்தினாலும் தொண்டை கட்டி செத்தாலும் கூட செத்து போட்டு தடவிக்கிட்டே நடக்கிறாப்புல இருக்கு. இதெல்லாம் தேவையா? இல்ல இதுதான் இந்த மாதிரிலாம் பண்றீங்க. எங்களை பத்தி என்னமோ சொல்ற முடியும், பின்னால பண்றாங்க சொல்லு பாப்பா.
இங்க பாருங்க, உங்களை பத்தி நான் சொல்ல போறேன். இங்க உள்ளவங்க யாரும் கோச்சுக்காதீங்க.
சொல்லுமா,
இதெல்லாம் வேற ஊர் பக்கம் உள்ளவங்கள தான் சொல்லுவேன். உங்களை பத்தி சொல்ல மாட்டேன். என் சொக்க தங்கமாக்கா யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க.
நீ சொல்லுமா.
ஏன்னா அந்த காலத்துல சேலை கட்டணும். இந்த காலத்துல நாங்க ஏன் சேலை கட்டுறது இல்ல? ஏன் கட்டுறது இல்ல? வீட்டுல இருக்க சேலைய பூரா கிழிச்சு கிழிச்சு இங்க பாருங்க, மீச கூட முளைக்கிற இளந்தாரி எல்லாம் கைலி கட்டுறேன் கைலி கட்டுறேன் கைலி கட்டுறேன்னு இருக்க சேலைய பூரா கிழிச்சு போடுறாங்க. ஆமா, அதனால நாங்க எங்கிட்ட அப்புறம் நாங்க கட்டுறது? அது மட்டும் இல்லங்க, அந்த காலத்துல எங்க அப்புச்சி சும்மா நடந்து வந்தா சும்மா அவருக்கு கையா தட்டி இருந்துச்சு.
அதையும் பார்த்துட்டியா
என்னன்னு கேளியா, கையா தட்டி மீச இருந்துச்சு.
என்ன? அதானே.
மீச வச்சு அப்படி நடந்து வந்தா அப்படி ராஜா மாதிரி இருப்பார். அழகுனால அழகா அப்படி ஒரு அழகு இருந்துச்சு. இப்ப என்ன ஆம்பளைய மீச வைக்கிறீங்க? மிஞ்சி மிஞ்சி போய் மீச வச்சு நடந்து வந்தா கரப்பாம்பூச்சிக்கு ரெண்டு மசுறு இருக்கும் பாருங்க, அந்த மசுறு மாதிரி வச்சுக்கிட்டு என்ன தொல்லை தாங்க முடியல. அது மட்டுமா, அந்த காலத்துல எங்க அண்ணங்க எல்லாம் சட்டை தச்சு போட்டு நடந்து வந்தா அவள ஆள் அழகா இருந்தாங்க.
அதான்.
இப்ப என்ன ஆம்பளை சட்டை தச்சு போடுறாங்க, என்னமோ லூஸ் பட்டிங்க சட்டையாங்க. அந்த
ஒண்ணுக்குள் ஒன்னாகே மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே. தமிழான சிறப்பாகுமே.
தெளிவான தமிழ் ஞானம் சிறப்பாகுமே, செவ்வேலி துணைதான் பெண்ணேலாகுமே. தெளிவான தமிழ் ஞானம் சிறப்பாகுமே.
சித்திரலக்கணலக்கிய முத்தமிழ் வித்து வளர்க்குணர்வு பெருகிட தெளிவான தமிழ் ஞானம் சிறப்பாகுமே. சக்கர கோபாலனுக்கு தங்கை மகனாக வந்த சொக்கர் பெற்ற பாலன் என்னும் தும்பி முகா மக்கள் எல்லாம் போற்றும் முதுவாபுரியில் வாழும் பொறுப்புமிகு மைங்கரனே சாற்றும் தமிழ் எனக்கு தாம் ஊக்கமுடையார் உளத்துள் உறைந்து நீக்கமின்றி நிறைந்து யான் செய்யும் ஆக்கம் பலவினு கருணை அளித்து இந்நாடக நிகழ்ச்சியை காக்கும் கருணை கடலே கருப்பன் சுவாமியே உம்மை போற்றி புகழ்ந்து வாழ்த்தி வணங்குகிறேன். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடிப்பாடி நடக்கணும், அன்பை நான் வளர்க்கணும் என்று பெரியோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அப்படி அன்பை வளர்க்க வேண்டும் என்றால் கிராம மக்களாகிய நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். படிக்கிற பாட்டும் நடிக்கிற நடிப்பும் படிப்பினை தர வேண்டும் என்று புரட்சிகரமான கருத்துக்களை என்னை போன்ற நடிகர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகவே நான் ஒரு சில கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் எங்கள் வேடுகுல வாழ்க்கையை பேர்பட்ட வாழ்க்கை தெரியுமா? எங்கள் நாடக உலக வாழ்க்கையை பேர்பட்ட வாழ்க்கை தெரியுமா? எங்கள் வாழ்க்கையில் அச்சமில்லை, அமுதல் இல்லை, நடுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, பாவம் இல்லை, பதுங்குதல் இல்லை, ஏது நடும் இடர்விட மாட்டோம், அண்டஞ்சிதறினால் அஞ்ச மாட்டோம், கடல் பொங்கி இழந்தார் கலங்க மாட்டோம், யாருக்கு மஞ்சோ எதற்கு மஞ்சோ எங்கு மஞ்சோ எப்பொழுது மஞ்சோம், வானம் உண்டு மாறி உண்டு ஞாயிறும் காற்றும் நல்ல நீரும் தீயும் மண்ணும் திங்களும் மீன்களும் உடலும் அறிவும் உயிரும் உளவே தின்னப்பொருளும் சென்ற பிண்டம் கேட்கப்பட்டும் காண நல்லுலகம் கழித்துறை செய்ய கணபதி பேரும் என்றும் இங்களவான் சலித்திடாய் தோழா. ஏழை நெஞ்சே வாடி நேர்மையுடன் வாடி வஞ்சக கவலை கிடங்குடேல் மன்னோ தஞ்சமுண்டு சொன்னேன் அந்தோ செஞ்சுடத்தேவன் சேவடி நமக்கே என்று முருகக் கடவுளின் சேவடியை வணங்கி சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம். அதை போல நாட்டு மக்களாகிய நீங்கள் அதர்மத்தை ஒழித்து தர்ம காரியங்களை செய்து தர்மத்தினை நிலையாட்டி மனித தன்மையோடு மனித நேயத்தை வளர்த்து ஒற்றுமை உணர்வோடு, ஒற்றுமை உணர்வு என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இது போன்ற கிராமங்களிலே கிராம மக்களாகிய நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்ந்தால்தான் சாமி கும்பிடுவது, கும்பாபிஷேகம் நடத்துவது, நாடகம் நடத்துவது, இன்னும் அரிய பெரிய காரியங்களை செயல்படுத்த முடியும். ஆகவே ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வே என்ற காரணத்திற்காக இந்த நாலுகோட்டை கிராமத்து மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல கருப்பன் சுவாமியை வேண்டி வணங்கி கேட்டுக்கொண்டு என் கதையை தொடர்கிறேன். கந்தா, குகா, கடம்பா, கார்த்திகேயா, கலியுக வரதா, வேலெடுத்து வீசி காட்டி சூரனை வதை கொண்ட சுப்பிரமணிய கடவுளே, வேடுகுல தலைவனான நம்பிராஜனையும் நாட்டு மக்களையும் காத்தருள வேண்டும் அப்பா. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலங்களிலே அழகு நிலமான குறிஞ்சி நிலத்திலே தொண்டை நாட்டைச் சேர்ந்த வேள்விமலை சாரலிலே சிற்றூர் என்ற பகுதியிலே மேற்பாடி என்ற கிராமத்தை தலைநகராக கொண்டு வேடுகுல தலைவனாக நம்பிராஜன் என்ற நாமதேயத்தோடு அரசாட்சி புரிந்து வருகிறேன். எனக்கு 7 ஆண் குழந்தைகள் இருந்தும் ஒரு பெண் குழந்தை பிறக்கவில்லையே என்ற ஏக்கத்தோடு வாழ்ந்து வரும் வேளையில் ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாடச் சென்றேன். வேட்டையாடி திரும்பி வரும் வழியில் ஒரு மரத்தடியிலே தங்கி ஓய்வுற்றேன். அப்போது அந்த காட்டுப்பகுதியிலே ஒரு பச்சிளம் குழந்தையுடைய அழுகுரல் கேட்டது. ஓடிச் சென்று பார்த்தேன். வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்திலே மான் வயிற்றில் பிறந்த ஒரு அழகான பெண் குழந்தை குகா குகா என்று அழுது கொண்டிருந்தது. என்ன ஆச்சரியம்! முருகப்பெருமானின் பெயரை சொல்லி குகா குகா என்று அழுது கொண்டிருக்கிறதே. அந்த முருகனை தனக்களித்த பாக்கியமாக கருதி அந்த குழந்தை எடுத்து வந்து வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்திலே கண்டெடுத்ததால் அதற்கு வள்ளி என்று பெயர் சூட்டி சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வருகிறேன். அவர் தக்க பருவமடைந்து அரண்மனையிலே இருக்கிறார். நல்லது. நகர் சோதனைக்கு மகன் வீரத்தேவனை அனுப்பியிருந்தேன். அவன் வரவை எதிர்பார்த்து நாட்டு நடப்புகளை விசாரிக்க வேண்டும். யார் இங்கே? மகனை வீரத்தேவா,
நம்பிராஜாக நடிக்கும் அன்பு அண்ணன் கண்ணன் அவர்களுக்கு புத்தடி கருப்பு விழா குழுவின் சார்பாக இந்த பூமாலை பொன்மாலை சூட்டுகிறேன்.
எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினருக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல புத்தடி கருப்பன் எல்லாருக்கும் நல்ல அருளை தர வேண்டும் என்று வேண்டி வணங்கி அடுத்த கதையை தொடர்கிறேன்.
அப்பா வணக்கம்ப்பா. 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 அப்பா என்னை கூப்பிட்டீங்களாப்பா?
மகனே, மகனே வீரத்தேவா, நலமாக இருக்கிறாயா?
அப்போ அதே அப்பா, நான் எப்படி நல்லா இருக்கணும் இல்ல, அம்மாவுக்கே தெரியுமே.
அட்டையப்பாவா? சரி, அப்படியா? சரி, நகர் சோதனைக்கு சென்றாய் அல்லவா?
ஆமாப்பா போனேன்ல.
சரி, மாதம் மும்மாரி மழை பெய்கிறதா?
அதெல்லாம் மழைக்கெல்லாம் பஞ்சம் இல்ல,
ஆறுகால பூசை ஒழுங்காக நடைபெறுகிறதா?
தாராளமா ஏராளமா நடக்கும்,
நாட்டு மக்கள் சேமமாக வாழ்கிறார்களா?
நலமாக இருக்கிறாங்க,
சரி, நாட்டு மக்கள் நம்மை பற்றி என்ன பேசுகிறார்கள்?
அருமையா பேசுறாங்க. இவர் தான் நம்பிராஜன்.
சரி, சரி,
அது அப்பா ஒரு சின்ன குறை பேசுறாங்கப்பா.
குறை போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை எனதுள்ள மேற்கும் என்றால் எவர் வரினும் நில்லை நஞ்சேன் என்ற கருத்திற்கிறங்க. உன் தந்தை வேடுகுல தலைவனாக வாழ்கிறேன் அல்லவா? அப்பேற்பட்ட உன் தந்தையை நாட்டு மக்கள் குறை சொல்கிறார்களா? என்ன குறை சொல்கிறார்கள் சொல் மகனே?
ஆமாப்பா, சித்தூரை பரிபாலனம் செய்யக்கூடிய நம்பிமானுடைய அரசாட்சியில உழுது பயிரிட்டு வேட்டையாடுவது,
அரசாட்சி ஆண்களுடைய வழக்கம்,
பெண்கள் எல்லாம் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் காப்பது குல சம்பிரதாயம்.
திணைக்களம். ஆமா, குல வழக்கம்.
அப்படி இருப்பினும் வள்ளியை ஏன் இன்னும் காவலுக்கு நம்பி அனுப்பலன்னு அந்த குறை தான்.
அப்படியா? மக்களுக்கு ஒரு நீதியா, மன்னனுக்கு ஒரு நீதியா என்று நாட்டு மக்கள் குறை சொல்கிறார்கள்.
ஆமாப்பா.
மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு என்ற அடிப்படையிலே வள்ளியை திணைக்காவலுக்கு அனுப்ப வேண்டும்.
ஆமாப்பா, இதோ ஓடோடி அழைச்சிட்டு வரப்பா தங்கச்சி வள்ளி கேட்டு.
தந்தை அழைத்ததாக அழைத்து வா மகனே, வள்ளியை அழைத்து வா மகனே. இறைவனை வணங்கிவிட்டு பிறகு சந்திக்கலாம். கிராமியப்பா. ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண்விழிச்சேன், ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண்விழிச்சேன், ராப்பகலா கண்.
விழிச்சேன் ராணி உன்னை கை பிடிச்சேன், நான் பகலா கண் விழிச்சேன் ராணி உன்னை கை பிடிச்சேன்.
ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சே, ராப்பகலா கண் விழிச்சே, ராணி ஒன்ன கைபிடிச்சே, ராப்பகலா கண் முடிச்சே, ராணி ஒன்ன கைபிடிச்சே. இந்த பூமாலையும் என் சார்பாக இந்த பொன்னாடையும் போத்துகின்றேன்.